அரசு பள்ளி மாணவர்கள் தங்களின் பள்ளி சீருடைகளில் ஜாலூர் கெமிலாங் கொடியின் சின்னத்தை அணிய வேண்டும். இந்த நடைமுறை அடுத்த மாதம் ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக கல்வித்துறையின் தலைமை இயக்குனர் அஸ்மான் அட்னான் கூறினார். ஜாலூர் கெமிலாங் கொடி கொண்ட சின்னத்தை மாணவர்கள் தங்களின் பள்ளி சீருடையின் வலதுபுறத்தில் அணிய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அனைத்து அரசாங்க பள்ளிகள், அரசாங்க உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கல்விக்கூடங்களில் இந்த நடைமுறை செயலாக்கம் காண உள்ளது என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஜாலூர் கெமிலாங் கொடிச்சின்னத்தை மாணவர்கள் அணிவதன் மூலம் நாட்டை நேசிக்கவும் சமூக நல்லிணக்கத்தை மேலோங்க செய்யவும் இது வழிவகுக்கும் என்று அமைச்சு எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். பள்ளி மாணவர்களிடையே நாட்டுப்பற்றை விதைப்பதில் கல்வி அமைச்சு முனைப்பு காட்டி வருவதால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது என்று அஸ்மான் விளக்கமளித்தார்.